அடுத்து நாக்கவுட் போட்டியில் ஆட வேண்டிய அணிகள் பைசன் கபடி குழு நாமக்கல், நங்கவல்லி. பைசன் கபடி குழு நங்கவல்லி, அம்மன் குஞ்சாம்பாளையம். ஃபர்ஸ்ட் கால் பாளையம் சார், டிலே பண்ணாதீங்க சார், இந்த ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருப்போம். இப்போ லீக் போட போகிறோம். எனவே அணிகள் கால் சார் கேட்டுக்கொள்கிறேன். பைசன் கபடி குழு நங்கவல்லி, அம்மன் குஞ்சாம்பாளையம். இது உங்களுக்கு முதலமைப்பாகும். இரணிகளும் தயார்படுத்திக் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Please be ready.
Captain.
Once I repeat, Bison kabaddi குழு நங்கவல்லி, அம்மன் குஞ்சாம்பாளையம்.
Anna captain entrance, two team captains. இந்தாண்ட இளையநிலா கேப்டன்ஸ். அண்ணா கற்பகம் கேப்டன் என்ட்ரன்ஸ்.
அடுத்த ஆட வேண்டிய அணி பைசன் கபடி குழு நங்கவல்லி, அம்மன் கபடி குழு குஞ்சாம்பாளையம்.
திருப்பத்தூரிலிருந்து பிகே SPORTS வந்திருக்கா? வரல நண்பா. திருப்பத்தூர்லேருந்து வேற எந்தாவது டீம் வந்திருக்கான்னு கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வரல. திருப்பத்தூர் கபடி குழு எந்த டீமும் வரவில்லை.
பாயிண்ட் கற்பகம் உண்டா?
அற்புதமான ஒரு ஆங்கிள் கேட்ச். 1-3.
இதாதான் விட்டோம்னா கீழே போயிடும். கை பிடிக்கும் போது எடுத்துருவோம் அப்படின்றியா?
மேலும் ஒரு புள்ளி கற்பூரசி கோவை 4.
இந்த மாதிரி ரெஸ்ட் குடிக்கிற டயத்துல இங்க குடிக்க கூடாது. அங்க காட்டாதீங்க.
ஏடா அப்ப அங்க ஷூட்டிங்லாம் பார்க்கணுமே உனக்கு என்ன நடக்குதுன்னு.
அவங்களது அவங்களது
உங்க ஓனர் அப்படிதான் சொல்லிருக்காரா? ரத்தம் வந்தா மட்டும்தான் காட்டக்கூடாது இல்லையா? யூடியூப்ல ரத்தத்தை காட்டுறது தடை. அதான் நான் அடிப்பட்டா காட்டணும். வா ரைடர் கிட்ட வா. ரைடர் கூட கூடவே போ. எழுந்து நில்லு, எழுந்து நில்லு. கிழவனா நீ
இருங்க இருங்க இருங்கன்ட்டேன்.
நில்றா. இன்னும் கிழவ மாதிரி உட்காந்துக்கணும்.
இருங்க, எந்திரிச்சு.
பாரு, உன்னை நம்பி அங்கே 100 பேர் பார்த்துன்னு இருக்கிறாங்க. இன்னொருத்தரை போய் அதெல்லாம் அவங்க பார்க்க முடியாது. இன்னும் நாளைக்கெல்லாம் இன்னும் நிறையா பார்ப்பாங்க. அதெல்லாம் கரெக்டாக தெரியும். அவங்க உயிரை கொடுத்து விளையாடுறாங்க, நீ உயிரை கொடுத்து சிரிப்பு.
உயிரை கொடுத்தா அப்புறம் கவலையே போயிடும். விளக்க சட்டிக்கு.
நாளைக்கா? நாளைக்கு வந்துடுவேன் நைட்டு 10 மணி. யா ம் எங்கே போகிற? இன்னும் அங்கே ஒரு பேட்ச் இருக்கு, வரல நாட
அற்புதமான உரை சிறப்பாக பாடினார்.
இங்கே பார்த்துட்டு தான் வரேன்.
வாழ்த்துக்கள். 5-1.
கார் எடுத்துன்னு பார்த்து கடைசி நாள் வரேன். பார்த்துக்கலாம் விட, அதுக்கெல்லாம்
5-2. இளைய நிலா 2, கற்பூர செட்டியார் 5.
ஃபுல்லாக தெரியும் பாரு, லாஸ்ட் வரையும் தெரியும். கார்னர் பிளேயர் வரையும் தெரியும்.
ஓகே.
மேலும் ஒரு புள்ளி கோயம்புத்தூர் பாரதியார் சிட்டி 6, 6-2.
Time out. Time out. Time out.
ஏண்டா நீ வீட்டில் உட்காந்து பார்க்கணும்னா மொபைலில்.
நான்லாம் யூடியூப்லலாம் பார்க்க மாட்டேன், ஒன்லி நேரில் தான் பார்ப்பேன்.
ஆ ஆ பத்தியா,
பார்த்துட்டு தானே இருக்கேன் நேர்லையோடப்பா.
நீ நேரில் பார்க்குற அளவுக்கு என்ன சொல்லணும், இன்னும் அவங்களையும் காட்டணும் என்ன நடக்குது கிரவுண்டில். நாலா பக்கமும் தெரியும்.
எல்லாம் தெரியுறாங்களான்னு பாருங்க.
மேலும் ஒரு புள்ளி Karpagam 7-2. Super tackle 2 point goes to Ilayanila Kuttapatti. மீண்டும் புள்ளி கற்பகம் 8.
9-4. Bison kabaddi குழு நங்கவள்ளி, அம்மன் குஞ்சம்பாளையம்.
என்ன பண்ண?
Already given first call, please be ready. ஏற்கனவே உங்களுக்கு பதிவு கொடுத்தாகிவிட்டது. இரண்டிகளும் தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். பைசன் கபடி குழு நங்கவள்ளி, அம்மன் குஞ்சாம்பாளையம். இந்த இரண்டிகளும் தயார்படுத்திக் கேட்டுக்கொள்கிறோம். பைசன் கபடி குழு நங்கவள்ளி, அம்மன் குஞ்சம்பாளையம்.
டேய், மரியாதையா போய் தூங்கிடு. செஞ்சா ஒழுங்கா செஞ்சு, இல்லைன்னா போய் தூங்கிடு.
13-4. கற்பகம் சிட்டி 13, இளைய நிலா 4. கற்பகம் சிட்டி முன்னிலை. Bonus point goes to Karpagam City. 15-4. Second call, the next knockout match, Bison kabaddi குழு நங்கவள்ளி, அம்மன் குஞ்சம்பாளையம். ஏய், சப்ஸ்டியூட் போயிட உட்கார விட காரணம் இல்லை. கார்னர் போக்காரு, கார்னருக்கு போயிரு. பொதுவாக அப்படி பார்க்குறியா இல்லையா? Bonus point goes to Nila, 1 point goes to Karpagam City. 16-5. மேலும் ஒரு புள்ளி. Second call, the next knockout match, Bison kabaddi குழு நங்கவள்ளி, அம்மன் குஞ்சம்பாளையம். இரண்டிலும் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். மேலும் ஒரு புள்ளி. சூப்பர் கேட்ச், டபுள் கேட்ச், தப்பிக்கவே முடியாது. அற்புதமான பிடியை பிடித்தார். 18-6.
சிறப்பாக பாடிக்கொண்டிருக்கின்றார். பார்ப்போம், புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா? First point goes to இளைய நிலா 7. மேலும் ஒரு புள்ளி கற்பகம். பைசன் கபடி குழு நங்கவல்லி சார், டிலே பண்ணாதீங்க சார். அம்மன் குஞ்சம்பாளையம் இரு அணிகளும் விரைந்து தயார்படுத்த கேட்டுக்கொள்கிறேன். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பாகும். Second call for you, please be ready.
Tired ஆயிட்டேன். டயர்டா இருக்கு. டயர்டா இருக்கு. இடுப்புல கையை வச்சுட்டாரு பாவம்.
ஏற்கனவே அடுத்த ஆடக்கூடிய அறிவித்து விட்டோம். ஆல்ரெடி செகண்ட் கால் பாரியோ. கபடி குழு நங்கவல்லி அம்மன் கொஞ்சம் ரெடியாக இருக்கு சார். கடைசி 3 நிமிடம். பைசன் கபடி குழு அம்மன் குஞ்சம்பாளையம் ரெடியாக இருக்குமா? Last minutes, last minute, கடைசி நிமிடம். பைசன் கபடி குழு அம்மன் குஞ்சம்பாளையம் லாஸ்ட் ஃபைனல் கால் பாரியும். கடைசி அழைப்பு உள்ள வந்துருக்கு சார். பைசன் கபடி குழு ரங்கவல்லி அம்மன் குஞ்சம்பாளையம் உள்ள வந்துரு. 14க்கு 28. கற்பகம் சிட்டி முன்னிலை. ஆட்டம் முடிவுற்றது. உள்ள வாங்க சார். பைசன் தம்பி
ஏன் டீம் பேர் அது?
உன் பேர்
பைசன்.
ஏ தம்பி, ஏ காலேஜ் தம்பி, அது என்ன இளவுக்குன்னு
பைசன் கபடி குழு, அம்மன் கபடி குழு.
என்னடா?
பைசன் அம்மன் எடுத்துக்கோ. ஓடி ஓடி.
பைசனா அம்மனம்மா போய் பார்த்தனா அவன்.
சரவணன் குமார் ஒரு இந்த மேட்ச். சரவணன்.